உலக உயிர்கள் இன்புற்று வாழட்டும். இந்த உலகில் படைக்கப்பட்டிருக்கின்ற இயற்கையை பகிர்ந்து பயன்படுத்தட்டும். அந்த இயற்கை அதன் வளம் குன்றாமல் தன்மை குன்றாமல் அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்லட்டும். இயற்கை மாறாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த பூ உலகில் மழை பெய்து கொண்டே இருக்க வேண்டும். மாதம் மும்மாறி மழை பெய்தல் வேண்டும். சென்னல் வளரும். இந்த அழகிய தத்துவம்தான் ஆண்டாள் பாடிய திருப்பாவையிலே இடம்பெறுவதை பார்க்கிறோம். வழிபாட்டு முறை எப்படி இருக்கணும், படிநிலைகள் எப்படி இருக்கணும். மனித வாழ்க்கை இத்தனை அவசரமாக ஓடி ஓடி அந்த அவசரத்திலேயே அழிந்து விடுகின்றது என்பதற்காகத்தான் பக்தி என்ற அமைதி நெறியை முன்னோர்கள் வளர்த்தார்கள். பௌத்தமும் சமணமும் தனிமனித ஒழுக்கம் பேணி அறம் பேணி அறிவை வளர்த்து அந்த அறிவு மக்கள் திரளுக்கு பயன்பட வேண்டும் என்று ஒரு அமைதி வாழ்க்கைக்கு அடிகோலியது என்றால், ஆட்சியாளர்களால் கூட தர முடியாத ஒரு அமைதியை, ஒரு பேரின்பத்தை, மகிழ்ச்சியை, நிதானத்தை, பொறுமையை இறைவன் கொடுப்பான் என்று உணர்த்தியது பக்தி மார்க்கம். ஏன்னா அரசர்களை சிலர் அணுகலாம், சிலர் அணுக முடியாது. ஆட்சியாளர்களை எல்லோரும் அணுகுவதற்கு ஏற்றவன் இறைவன். அப்ப ஆண்டாள் தன்னுடைய இருபத்தி ஒன்பதாவது பாடல் திருப்பாவையில் தமிழுக்கு அழகு சேர்த்தவர் ஆண்டாள். பட்டர்பிரான் தவப்புதல்வியான ஆண்டாள் அருளி செய்தது திருப்பாவை. சூடித்தந்த சுடற்கொடி. ஆண்டாள் இறைவனுக்கு சூடி கொடுத்த மாலைகள் பல, பாடிக் கொடுத்தது இரண்டு. அதுதான் திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும். பக்தியாய் பிழிந்து தந்தவர் ஆண்டாள். வாடா மலராக தமிழை மலர வைத்தவர் ஆண்டாள். ஏனென்றால் அந்த திருப்பாவையிலும் சரி நாச்சியார் திருமொழியிலும் சரி ஆண்டாளுடைய தமிழை படிக்க படிக்க தித்திப்பு குறைவதில்லை. கந்தம் கமழும் குழலி பந்தார் விரலி சிற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் இன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உமக்கே உற்றோமே யாவோம் உமக்கே யாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் அப்படின்னு இருபத்தி ஒன்பதாவது பாடல்ல சொல்ல. சிற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய். சிற்றம் சிறுகாலை, எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. ஆண்டாள் கூறிய இந்த சிற்றம் சிறுகாலை தான் அதற்கு பின்னால் மகாகவி பாரதி போன்றவர்கள் சின்னஞ்சிறுகிளியே கண்ணம்மா என்று பாடுவதற்கு அடிகோலியது. சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் பிறர் முகம் காணா கருக்களில் என்பார். ஆண்டாள் அதனுடைய நயத்தை இன்னும் கூட்டி சிற்றம் சிறு காலை என்று தீட்டுகிறார். அதிகாலை கருக்கள், மார்கழி திங்கள், பனி கொட்டி கொண்டு இருக்கின்றது, கடுங்குளிர், நிலவின் பேரொளி, மண்ணில் குளிர், மரத்தில் குளிர், நிலத்தில் குளிர், நீரில் குளிர், எங்கெங்கும் கடுங்குளிர். இந்த அதிகாலையில் குளிர்ந்த நீரிலே நீராடிவிட்டு புறத்தூய்மையோடு அகத்தூய்மையும் பின்பற்றி உன்னை நாடி வந்து உன் பாதங்களை, பொற்பாதங்களை, மலர்பாதங்களை சேவித்து உன்னை நாடி நிற்கின்றோமே, இதற்கு என்ன பொருள் என்று கேள், எதற்காக என்று கேள். எம்பெருமானே நாராயணா, சிற்றஞ்சிறுகாலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பொன் போன்ற தாமரை மலரடிகளை உடையவனே, ஏன் இவ்வாறு நாங்கள் வந்து நிற்கின்றோம்? நாங்கள் ஆய்ச்சியர்கள், கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்பவர்கள், அறிவொன்றும் இல்லாத ஆயர்குலத்தில் பிறந்தவர்கள், உன்னை சிறுபெயர் வைத்து அழைத்தவர்கள், பசுக்களை ஆணிரைகளை மேய்த்து உண்கின்ற அந்த ஆயர்குலத்திலே நீயும் வந்து பிறந்து விட்டாய். அப்படி பிறந்த நீ எங்களுக்கு சிறு சிறு வேலைகள் கூட கொடுக்காமல் இப்படி அமைதியாக போய்விடக்கூடாது. பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தும் நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. அப்படி நீ போய்விடக்கூடாது. இன்று உன்னை நாடி வந்திருக்கின்றோம். பாவை நோன்பு நோற்பதற்கான பொருளை யாசித்து வந்திருக்கின்றோம். பறை கேட்டிருக்கின்றோம், கோல விளக்கை கேட்டிருக்கின்றோம், கொடியை கேட்டிருக்கின்றோம், மேற்கட்டியாகிய விதானத்தை கேட்டிருக்கின்றோம், பல்லாண்டு இசைப்போரை கேட்டிருக்கின்றோம், பாஞ்சசன்யம் போன்ற சிறிய சிறிய வெண்மையான சங்குகளை கேட்டிருக்கின்றோம். ஆளிலையில் பள்ளி கொண்ட பெருமானே, இப்படியெல்லாம் பறைகளையும் பொருள்களையும் பெற்றுச் செல்வதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம் என்று மட்டும் நீ கருதி விடாதே. அதற்காக நாங்கள் வரவில்லை. உன்னிடம் பொருளை யாசித்து பெறுவது ஒன்றுதான் இருக்கிறது, ஆனால் அதற்காக மட்டும் நாங்கள் வரவில்லை. எங்கள் காலமெல்லாம் வாழ்வெல்லாம் நாங்கள் உனக்கு சேவைகள் செய்ய வேண்டும். உன்னையே அடிபணிந்து கிடக்க வேண்டும். உன்னையே புகழ்ந்து பாட வேண்டும். உனக்கே சேவைகள் செய்ய வேண்டும். இப்படியே நாங்கள் வாழ வேண்டும். இந்த பிறவியில் மட்டுமல்ல, ஏழேழு பிறவியிலும் நாற்பத்தி ஒன்பது பிறவியிலும் உன்னையே நினைத்து நாங்கள் வாழ வேண்டும். உன்னையே பாட வேண்டும். உனக்கே பணிய வேண்டும். உனக்கே சேவகம் செய்ய வேண்டும். ஒருவேளை எங்கள் மனதில் ஏதேனும் இந்த ஆசைகள் தோன்றி நாங்கள் வழிமாறி சென்று விட்டால் அப்படிப்பட்ட ஆசைகளை அழித்து நீதான் எங்களை உன்பக்கம் திருப்பி கூட்டி வர வேண்டும். இற்றை பறைகொள்வான் இன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உமக்கே உற்றோமையாவோம், உமக்கே யாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். எங்களுக்கு வேறு ஏதேனும் ஆசைகள் தோன்றிவிட்டால் அதை நீதான் அழித்து ஒழித்து உன்பால் எங்களை திருப்ப வேண்டும். அதனால் உன்னையே நாடி, உன்னையே அருந்தித்து, உன்னையே எண்ணி, உன்னையே பாடி, உன்னையே பணிந்து உமக்கே சேவகம் செய்து கிடப்பதற்கு வரம் கேட்டு இங்கே வந்திருக்கின்றோம். பறைபற்றிச் செல்வதற்காக மட்டுமல்ல, பாவை நோன்பு நோற்பதற்காக மட்டுமல்ல, இந்த அதிகாலையில் நாங்கள் வந்து நிற்பதற்கான காரணம் இதுதான். பொன் போன்ற தாமரை மலரடிகளை உடையவனே, அப்படிப்பட்ட வரத்தை எங்களுக்கு நீ அருள வேண்டும். அதனால் இறைவனிடம் கேட்கின்ற பொழுது எப்படி நம்முடைய வேண்டுதல் அமைய வேண்டும் என்று ஆண்டாள் திருப்பாவையிலே நமக்கு வழிகாட்டுகிறார். பக்தி நெறியிலே ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது என்பது அது எந்த சமயமாக இருந்தாலும் சரி, இந்த மனிதகுலம் தாம் எந்த மார்க்கத்தை நம்புகிறார்களோ, இந்த மானுடம் எந்த மார்க்கத்தை நம்புகின்றதோ, எந்த நெறியை ஏற்றுக்கொண்டதோ அந்த நெறியின்படி இறைவனிடம் சரணடைதல் வேண்டும். எல்லா உயிர்களும் மகிழ்ந்து வாழ்வதற்கான வரத்தை இறைவனிடம் கேட்க வேண்டும். தான் மட்டும், தனக்கு மட்டும் என்ற எண்ணம் மனிதனிடம் வருகின்ற பொழுது பிற உயிர்களுக்கு அப்படிப்பட்ட மகிழ்ச்சி இல்லை என்றால் ஒரு மனிதன் மட்டும் இந்த உலகத்தில் மகிழ்ந்து வாழவே முடியாது. ஒரு குடும்பம் மட்டும் இந்த உலகத்தில் மகிழ்ந்து வாழ்தல் முடியாது. ஒரு குடும்பம் மட்டும் செல்வச் செழிப்பில் திளைத்து தனித்து இன்பம் பெறுதல் என்பது இயலவே இயலாது. மனிதன் ஒரு சமூக விலங்கு. அவன் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வதற்கு தன்னை பழக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வதுதான் மனித குலத்தின் தத்துவம், உயிர்குலத்தின் தத்துவம். யாரும் யாரையும் சாராமல் வாழ்வது இந்த உலகத்தில் இயலாது. அதனை உணர்ந்து பொருள் கிடைத்தாலும் அருள் கிடைத்தாலும் எது கிடைத்தாலும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுவதுதான் உண்மையான பக்தி. நாம் உண்கின்ற உணவு பலருடைய பங்களிப்பில் வருகிறது. உடுத்துகின்ற ஆடை பலருடைய பங்களிப்பில் வருகின்றது. அருந்துகின்ற நீர் பலருடைய பங்களிப்பில் வருகின்றது. இயற்கை மனித குலத்தை மகிழ்ந்து வாழ்வதற்கான அனைத்தையும் கொடையாக வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட கொடையை உணர்ந்து அதற்கு நன்றி கூறக்கூடிய ஒருவன்தான் இறைவன். அதனால் இறைவனை நாம் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் அவனை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், நன்றி கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். இறைவனுக்கு மாலைகளை கொண்டு போய் சூட்டுவதும் பொருள்களை கொண்டு போய் கொடுப்பதும் மட்டும் பக்தி அல்ல. ஏனைய உயிர்களை துன்புறுத்தாமல் வாழ்வதுதான் உண்மையான பக்தி. சக மனிதர்களோடு மகிழ்ந்து வாழ்வதுதான் உண்மையான பக்தி. உள்ளத்திற்குள் அமைதி இருந்தால்தான், உள்ளத்திற்குள் உண்மை இருந்தால்தான் மனித வாழ்க்கை ஒழுங்குடையதாக இருக்கும். எந்நேரமும் தவறான வழியில் சென்று தவறாக பொருள் சேர்க்க சிந்திக்கின்ற ஒரு வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இல்லை, நிம்மதியும் இல்லை. அதனால் வருகின்ற மகிழ்ச்சி நிலைப்பதும் இல்லை. அதனால் இறைவனிடம் சென்று கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல்வோம். நாம் உழைத்து வாழ்வதற்கு வாய்ப்பை கொடு என்று கேட்போம். இந்த தத்துவத்தை தான் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு திருப்பாவையிலே இருபத்தி ஒன்பதாவது பாடலிலே சொல்றாங்க.